நண்பர்கள்,
நண்பர்களே, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, மது இன்னைக்கு ஸ்கூலுக்கு போல. ஏன்னு கேளுங்க. ஏன்?
ஏன்னா இன்னைக்கு மழை,
மழை பெஞ்சதுனால லீவு விட்டுட்டாங்க, கவர்மெண்ட் லீவு விட்டாங்க இன்னைக்கு மதுக்கு லீவு.
லீவு விட்டுட்டாங்க. லீவு.
அதனால ஒரு சின்ன விழா பார்த்துருவோம். இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா, முருங்கைக்கீரை. அருமையான முருங்கைக்கீரை உடம்புக்கு ரொம்ப நல்லது.
என்னது?
இது வந்து சுரக்காய். இன்னைக்கு நம்ம சாப்பாடு வந்து இப்போ நான் டைட்டில் இறங்கிட்டேன், சாரி டைட்டில் இறங்கிட்டேன் நான்.
சொரக்கா.
இப்போ இனிமேல் சோறு சாப்பிட முடிவு பண்ணிட்டேன். பட் வெறுப்பாகி போச்சு. சோறு திண்டு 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 வயிறு இந்த தண்டி வந்ததே மிச்சம். அதனால இனிமேல் சோறு சாப்பிடக்கூடாதுன்னு ஒரு நேரம் சாப்பிடு, கொஞ்சோண்டு சாப்பிட்டு இனிமேல் இந்த மாதிரி கீரை வகைகள், சுரக்காய் இந்த மாதிரி சாப்பிட்டு உடம்பை குறைக்க போகிறேன். அந்த சர்மி நேற்று கிஃப்ட் போட்ட அந்த இதை எடுத்துருவா. நேற்று நமக்கு நிறைய நண்பர் லைவ்ல கிஃப்ட் போட்டாங்க. அவங்க பேரை மட்டும் வாசிச்சிருவோம்.
தண்ணி.
இப்போ கொடுப்பா, கொண்டு போ, டக்குன்னு விடு. பார்த்தீங்கன்னா நேற்று நம்மளுக்கு கிஃப்ட் போட்ட நண்பர்கள் பேர் யாருன்னா ரமேஷ், ரமேஷ் கோபாலு, அதுக்கடுத்து தீபக்கு. தீபக் அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று நாலு கிஃப்ட் பண்ணியிருக்காப்புல நமக்கு. ரொம்ப ரொம்ப நன்றி தீபக் அண்ணன். முதல் கிஃப்ட் வந்து கோ நம்ம ரமேஷ் போட்டு ரமேஷ் கோபாலு. ரெண்டாவது கிஃப்ட் வந்து தீபக், நாலு கிஃப்ட்டு. மூணாவது யாருன்னு பார்த்தீங்கன்னா கார்த்திக். நாலாவது யாருன்னு பார்த்தீங்கன்னா டாக்கி கவி,
Donkey.
டாங்கி, ஆமாம் டாங்கி கவி போட்டிருக்காப்புல. அஞ்சாவது யாருன்னு பார்த்தீங்கன்னா சந்துரு. ஆறு யாருன்னு பார்த்தீங்கன்னா ஏகே புகழ். ஏழு யாருன்னு பார்த்தீங்கன்னா டிங் stick,
Tongue stick.
ஆ tongue stick, sorry tongue stick. எட்டு யாருன்னா என் பொண்டாட்டிக்கு என்ன அறிவுடா, வீடியோ எடுத்துக்கிட்டு இங்கேயும் பார்க்காம சொல்றா. அவர் உண்மையிலேயே திறமையான ஆள் நீ. எட்டாவது யாருன்னு பார்த்தீங்கன்னா ராஜேஷ் சுப்பிரமணியன், பெங்களூர்லேருந்து போட்டிருக்காப்ப ஒரு கிஃப்ட். செம்ம thank you நண்பா. அதுக்கடுத்து ஒன்பதாவது கிஃப்ட் யாருன்னு பார்த்தீங்கன்னா ரியாஸ், ரியாஸ் அண்ணன் போட்டிருக்காப்புல RV.
R V Rivas Riyaz.
அந்த பாருங்க எப்படி சொல்ற பாருங்க, RM RV Riyaz போட்டிருக்காப்புல. அப்புறம் பத்தாவது கிஃப்ட் வந்து சஞ்சீவ் குமார் போட்டிருக்காப்புல. பதினொன்று வந்து அண்ணன் வந்து கடைசியாக எப்பயுமே முதல்ல கிஃப்ட் போகிற நம்ம சென்னை ரைட் ஸ்ட்ரிங்ஸ் பார்த்தீங்கன்னா நேற்று நைட்டு கடைசியில் கிஃப்ட் பண்ணாப்புல. ரொம்ப ரொம்ப நன்றிண்ணே. பதினோரு பேர் நேற்று கிஃப்ட் வழங்கிங்க, ரொம்ப மகிழ்ச்சி, thank you. இன்னைக்கு காலைல வீடியோவில் சொல்லியாச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம அதுக்கு முதல் நாள் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி போட்ட லைவ்ல வந்து நம்மளுக்கு கிஃப்ட் போட்ட நண்பர் வந்து ஒரு நண்பர் வந்து டிஃபன் பாக்ஸ் வாங்கிங்க, பாப்பா டிஃபன் எடுத்து போகாதீங்கன்னு சொன்னாங்க. ஒரு டிஃபன் பாக்ஸ் வாங்கியாச்சு, புது டிஃபன் பாக்ஸு தரமாக வாங்கியாச்சு. பாருங்க, நல்ல டிஃபன் பாக்ஸ். இனிமேல் இதில் நம்ம டிஃபன் கொண்டு போய் சாப்பிட போகிறோம் நண்பர்களே. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம புஷ்பா அப்போ சிங்கப்பூர்லேருந்து மதுவுக்கு பேக்கு வாங்கி கொடுங்கன்னு சொன்னாங்க. அவங்க பேக்கு வாங்கி
அந்த அக்காவுக்கு ரொம்ப நன்றி.
அவங்க பேக்கு வாங்கி கொடுத்த நேரமாக என்ன தெரியல, இன்னைக்கு தான் பேக்கு வாங்கி புக்கெல்லாம் வச்சாச்சு. பேக்கில் புது பேக்கு நண்பர்களே, இந்த பாருங்க மதுவுக்கு புக்கெல்லாம் வச்சாச்சு. அந்த பழைய பேக்குங்க,
துவைக்க போட்டாச்சு.
அந்த பேக்கு பாருங்க நண்பர்களே, இந்த புது பேக்கு வாங்கின நேரமானதுல இன்னைக்கு மழை மதுரையில் லீவு விட்டாச்சு.
<laughs>
புஷ்பா அப்போ ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்கள் ரெண்டு பேக்கு வாங்கி கொடுக்க சொன்னீங்க பாப்பாளுக்கு. மதுவுக்கு வந்து புதுசு பேக்கு வாங்கியாச்சு, போன மாதம் வாங்கினேன். அதனால வந்து ஒரு பேக்கு இருந்தால் மதுக்கு மட்டும் வாங்கிட்டு இந்த பேக்கு மது கோர்த்துக்கடை பின்னாடி கோர்த்துக்கோ. மதுக்கு பேக்கு வாங்கிட்டு ஒரு ட்ராவல் பேக்கு வந்து, அதாவது நான் வெளியூர் போனால் எனக்கு ட்ராவல் பேக்கே இல்லை, நான் கட்டப்பையில தான் துணியை கொண்டு போய்கிட்டு இருந்தேன். அதனால என்ன பண்ணா புது ட்ராவல் பேக்கு இன்னும் ஒன்று வாங்கியாச்சு. புஷ்பா அப்போ சொன்ன பேச்சுக்கு இணங்க ரெண்டு பேக்கு நேற்றே வாங்கிட்டேன்.
கூட முடியல,
நல்லா சரியான ட்ராவல் பேக்கு நண்பர்களே இது பாருங்க, நல்ல பேக்கு, புது பேக்கு, ட்ராவல் பேக்கு வாங்கியாச்சு நண்பர்களே. பார்த்தீங்களா, நல்லா பெரிய ட்ராவல் பேக்கு. இனிமேல் சென்னையில் நம்ம ஷூட்டிங் படங்கள வாய்ப்பு வந்தால் இந்த பேக்கில் நம்ம இனிமேல் கொண்டு போகிற துணிமணி அள்ளி கொண்டு வரோம்.
கொண்டு போகலாம்.
ஓகேங்களா? அப்புறம் இந்த அண்ணன் யார் நம்ம கிஃப்ட் இந்த டிஃபன் பாக்ஸ் வாங்க போகிற பேர் என்ன அண்ணே?
தடக்கவே முடியல, நிக்கவே முடியல.
முந்நூறுரூவா போட்டாங்க.
நூறுரூவா போட்டாங்க அந்த அண்ணே கிஃப்ட்டு. டிஃபன் டிஃபன் வாங்கிக்கிறேன், டிஃபன் வாங்கிட்டு போட்டார் அண்ணே.
முந்நூறுவாயா நூறுரூவாயா?
ஒரு பேர் என்ன இல்லை, பேர் எழுதி வச்சுட்டேன் அண்ணே, மன்னிச்சுக்கண்ணே.
மதனா மதனா.
என்ன பேர் தெரியலையே. சரி ரைட்டு, அண்ணனுக்கு ரொம்ப நன்றி சொல்லியாச்சு. இந்த பாருங்க, ஓகே thank you. இப்போ நம்ம என்ன சாப்பிட போறோம்னா கீரை தான் சாப்பிட போகிறோம் போல. முதல் இதை சாப்பிடுவோம், நல்லா இருக்கும், சுவையாக இருக்கும். சுரக்கா ரொம்ப நல்லது.
நண்பர்களே, என்னால நிக்கவே முடியலங்க
ஏண்டாம்மா
இந்த பேக்க போட்டுக்கிட்டு.
புஷ்பாப்பா வாங்கி கொடுத்த முத நாளே லீவ் விட்டாச்சு மதுக்கு. இன்னைக்கு உண்மையிலே இந்த பிள்ளைகளுக்கு யோகா நண்பர்களே, பள்ளிக்கூடத்து பிள்ளைகளுக்கு காலையில ஃபுல்லாக மழை, சுத்தமாக மழை இல்லை, காமிய
நல்ல காற்று அடிக்குது.
காத்தடிக்குது, வெயில் அடிக்க ஆரம்பிச்சு நான் போல. ஆனால் உனக்கு லீவுக்காண்டியே காலைல மழை வந்துருக்காமா?
ம் அந்த மழைக்கு ரொம்ப நன்றி.
ம் ஆ
<laughs>
உங்கள் மிஸ்ஸு மட்டும் பார்த்துட்டு இருந்த வீடியோவா, வாங்க மது மேடம் லீவா அப்படின்னு.
மழைக்கு நன்றி சொன்ன மேடம் வாங்க வாங்க வாங்க
ம் ம்
அப்படின்னு சொல்லுவாங்க.
சுரக்காய் கூட்டு செம்ம டேஸ்டாக இருக்குமா.
புயல் இல்ல.
நம்ம கொஞ்சம் ஸ்பூன்லாம் எடுத்து பழக்கமே இல்லை, புதுசாக வைக்காரு ஏடி வைக்கிற.
எப்படியா அப்புறம் எப்படி சாப்பிடுவ? என்னய்யா நீ?
பா வீடியோல எல்லாம் டீசெண்டா.
அப்படியா? இந்நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குவோர்
ஸ்ரீ லட்சுமி ஸ்டோர் ரூம் வச்சுக்கலாம் மதுரை பதினாலுல.
நம்ம லட்சுமி ஸ்டோர் கடையில் வந்து துணிமணிலாம் இப்போ புதுசு புதுசாக வெரைட்டியாக வந்திருக்கு. கிறிஸ்துமஸ் வரப்போகுது, நியூ இயர் வரப்போகுது, அடுத்து பொங்கல் வரப்போகுது, எல்லாம் வரப்போகுது.
கிறிஸ்துமஸ் இல்லப்பா, கிறிஸ்மஸ்.
நீங்கள் எல்லாம் வாங்க. நம்ம ஊமுச்சோரத்தில் வீரமணி ரோடு திருமணோடய முதல் கடை, ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் கடை இருக்குது நம்ம லட்சுமி ஸ்டோர் கடை. சேலை, பாப்பாவுக்கு dress, pant, jeans pant, two K கிட்ஸுக்கு jeans சட்டை, ஜீன்ஸ் பேண்ட்டு, விதவிதமான ஆடைகளை வந்து குவிச்சு வச்சு வண்ணமாக இருக்கார் சாரு.
அள்ளிட்டு போங்க, அள்ளிட்டு போங்க.
வாங்க நம்ம கடைக்கு சப்போர்ட் பண்ணுங்க. ஏன் இந்த கடைக்கு நான் அடிக்கடி வீடியோ போடுறேன்னு சொன்னேன்னா, அந்த கடையில் நான் ஆக்டிங் டிரைவராக ஒர்க் பண்ணுறேன். நிறைய பேர் கேட்டீங்க, என்ன அடிக்கடி லட்சுமி ஸ்டோரை சொல்கிறீங்கன்னு கேட்டீங்க. அந்த கடையில் நம்ம ஆக்டிங் டிரைவராக வேலை வேலை பார்க்குறேன். ஆக்டிங்னா ஒரு தேவைப்பட்டால் சார் கூப்பிடுவாருங்க வெளியே ஒன்றா, இல்லைன்னா கிடையாது. வண்டிக்கு போனாதே சம்பளம், இல்லைன்னா கிடையாது. நமக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுறாரு சார், நம்ம அவருக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுறோம், அவ்வளோதான். வேற ஒன்றும் இல்லை, வேறு ஒன்றும் இல்லை. நம்ம சொல்கிறத பார்த்து
ஆனா அந்த பேக்க வாங்கி வைப்பா பாவத்தை.
ம் விடு. அதே லீவ் விட்டாச்சுல, உன் ஆட்டம் தானே, நீ ஆடு, இங்கே உட்காரு ஏறு.
அப்பா ஏற முடியாதுப்பா, அப்படியே அது சாய்ச்சிருப்பா.
சாப்பிட்டு இல்லையா அந்த பிள்ளை? ம்
நான் இப்பதான் சாப்பிட்டேன்.
நாளைக்கு மழை விழுகணுமா வேணாமா?
இழுக்கணும்.
ம் நாளைக்கு மழை விழுகணுமா? அப்போ நாளைக்கு லீவா? ம் இந்தா சாப்பிடு.
சாப்பிடுப்பா.
இந்தா கீரை, கீரை டேஸ்ட் பார்ப்பேன். இந்த கீரையும் சுரக்காயும் நிறையா மக்கள் மிஸ் பண்ணுவீங்க. மிஸ் பண்ணுவீங்க யாரு? ஃபாரின்ல இருக்கவங்க, வெளிநாட்டில் இருக்க வெளிநாட்டு தமிழர்கள் நிறைய பேர் இந்த மாதிரி உணவை நீங்கள் மிஸ் பண்ணுவீங்க.
இதுக்கும் இதுக்கும் வச்சு சாப்பிடு.
இதை பார்த்து சந்தோஷப்பட்டுக்குங்க. உங்களுக்காக அந்த வீடியோ. முருங்கைக்கீரை சாப்பிட்ட மாதிரி உங்களுக்கு ஃபீல் வந்துடும்.
அப்பா அப்பா இதையும் அதையும் வச்சு சாப்பிடு, சூப்பர்.
செம்ம டேஸ்டாக இருக்குது. இன்னைக்கு காலைல டிஃபனே இதே நமக்கு. நாளைக்கு மழை விழுகணுமா நண்பர்களே? நாளைக்கு லீவ் ஒண்ணுமா? பிச்சு போடுவேன், பிச்சு போடுவேன், பிச்சு ராஸ்கல்.
நாளைக்கு மழை விழுகக்கூடாது. நாளைக்கு மழை விழுகக்கூடாது.
ம் ரொம்ப அருமையாகவும் ரொம்ப சுவையாகவும் இருக்குது.
அப்ப தண்ணி மட்டும் குடிச்சு சொல்றேன்.
தொடர்ந்து நம்மளுக்கு லைவ்ல கிஃப்ட் பண்ணுற நல்ல உள்ளங்கள் உண்மையிலேயே என்னையும் ஒரு ஆள் மதித்து எனக்கும் லைக் பண்ணி கிஃப்ட் பண்ணி என் சேனல் ரன் பண்ண வைக்கிற அன்பு நண்பர்கள் உங்களை எல்லாத்தையும் நான் மன்றாடி உங்கள் காலில் வந்து கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி. எத்தனையோ பேர் யூடியூபர் இருப்பாங்க, லட்ச லட்சமாக சம்பாதிக்கிறாங்க, கோடி கோடியாக சம்பாதிக்கிறாங்க. அவங்களெல்லாம் ஒன்றும் சொல்றதில்ல. ஆனால் அந்த மீசை மணி ஒரு கிஃப்ட் வாங்கிட்டா போதும், அதில் கமெண்ட் வந்து போட்டுறாங்க பூரா பேர், பாதி பேர் ஓசி மணி ஓசி மணி ஓசி மணி ஓசி மணி.
நீங்களே சொல்லுங்க, நான் யார்ட்டையாவது ஒரே கிஃப்ட் கேட்டிருக்கேனா? அவங்களாம் நம்மளை விரும்பி கிஃப்ட் போடுறத நம்ம ஏற்றுக்கிறதே வேணும். நம்மளை விரும்பி கிஃப்ட் போடுறாங்க, அதை வேணான்னு சொல்ல முடியுமா? ஆ? அதை நீங்கள் என்ன சொல்கிறீங்க? ஓசி மணி ஓசி சொல்லிட்டு போங்கய்யா, எனக்கு என்ன ஓசி மணி தான் சொல்லிட்டு போங்க, எனக்கு என்ன உனக்கு ஒன்றும் இல்லை. நான் வந்து திறமையாக என்னோடய திறமையை காட்டி நடிக்கிறேன், நல்லா பேசுகிறேன், என்னை பிடிச்சவங்க கிஃப்ட் பண்ணுறாங்க. நான் யார்ட்டையும் போய் என்னை கிஃப்ட் பண்ணுன்னு கேட்க மாட்டேன், கேட்டது இல்லை. அவங்களா விரும்பி போடுறத நம்ம ஏற்றுக்கிறதே வேணும். இப்போ நான் எனக்கு ஒன்று உங்களை எனக்கு பிடிக்குது, நான் ஒரு கிஃப்ட் பண்ணுறேன்னா நான் விரும்பி பண்ணுறது, அதை நீங்கள் வாங்கிக்கலாம். நான் நீங்களா தான் என்கிட்ட கிஃப்ட் கொண்டு கேட்கக்கூடாது. அது மாதிரி நான் யார்ட்டையும் கேட்கல, அவங்களா விரும்பி போடுறத நம்ம ஏற்றுக்கிறதே ஆகணும். அதுக்கு போய் நீங்கள் ஓசி மணி ஓசி மணி ஓசி மணி ஓசி மணி இப்படி கமெண்ட் பண்ணி வெறுப்பு ஏற்றுறீங்க. ரெண்டாவது சொட்டை மணின்றீங்க. எனக்கு சொட்டைன்னு பார்த்தீங்களா? எனக்கு சொட்டைன்னு பார்த்தீங்களா? சொட்டை மணிகள் கிடையாது. நீ ஏய் மது அதேடா, இனிமேல் நான் சொட்டை மணி கிடையாது. அதேடா யாராவது நீ சொல்லிங்களா சொட்டை மணிட்டு?
விக்குமணி
இனிமேல் நான் சொட்டை மணி கிடையாது, விக்கு மணி.
விக்குமணி.
அதுக்கு நீ எவனா கமெண்ட் விடுவாங்க, விக்கு மணி நக்கு மணின்னு போட்டுருவாங்க கமெண்ட் பாரு. இப்ப பாரு, நீ விக்கு மணி இல்லை, இனிமேல் நக்கு மணின்னு போட்டுருவாங்க. இப்ப பாரு கமாண்ட் வருதா இல்லைன்னு மட்டும் பாரு. நியாயம் பண்றீங்களே நண்பர்களே, எனக்குண்டே வருவீங்களா? லைவ்ல என்னைய பத்தி பேசுங்கடா. ஃபுல்லா நான் யார் யாரெல்லாம் வீடியோ பண்ணணும்னோ அவங்கள பூரா குட்டிமா என்ன பண்றாங்க, சாதனா என்ன பண்றாங்க, இதவாக பைய ஏன் லைவ்ல வந்து என்னைய கேளுங்க ஐயா, ஏயா இப்படி பண்றீங்க? சரிங்க, ரொம்ப நேரம் பேசிட்டியா? அதனால ஏய் சிரிக்காதீ, நீ சிரிச்சாலே எனக்கு கேவலமா இருக்கு. நீயே என்னைய இப்ப பாருங்க நம்மள, இவளே என்னைய பார்த்து சிரிக்கிறான். ம் சரி விடு, சிரிக்கத்தை நம்ம விற்க போறது
எங்க வீட்டுக்காருக்கு இப்படி முடி இருந்தா பிடிக்க முடியாது நண்பர்களே.
இதான் வச்சுட்டேன்ல.
அப்படி அப்படின்னு மண்டை ஆட்டுறாரு நண்பர்களே.
என்னடா எடுத்துக்கிட்டு விட்டா அசிங்கம் போயிடும்.
எடுத்து விட்டுருவேன்.
என்ன இப்ப கருப்பு கலர்ல சொட்டையா தெரியுது?
ம் எடுத்து விடு, எடுத்து விடு, எடுத்து விடு பாப்போம்.
ஏயா
ஐயோ அப்பா, எடுத்து விடு எடுத்து விடு சொன்ன எடுத்து விட்டேம்மா. கிறுக்கு கழுத இங்கே ஒரு பொத்தி விடுது நண்பர்களே. என்ன போர்வையா? ஏம்மா இப்படி பண்றீங்க? சரி ஓகே நண்பர்களே, ரொம்ப நேரம் பேசியாச்சு. மற்றொரு வீடியோ சந்திக்கும் வரை உங்களுடைய வருவது மதுரை மீசமணி என்பதை மிக்க மகிழ்ச்சி விடைபெறிய நன்றி வணக்கம் உண்டு. எல்லாரும் ஹெல்மெட் போட்டு டுர்ன்னு வண்டி விடுங்க.
ம் எல்லாரும் ஹெல்மெட் போட்டு தூரம் நிறையவங்க. லட்சுமி சரு மச்சு மறை பதினாறு.
மதுரை பதினாலு.
உமா சு சு சு.